Welcome to our channel. Bigg Boss வீட்டுக்கு வந்த முதல் நாளே சர்ச்சையை கிளப்பிய பொன்னம்பலம் கோபத்தில் ரசிகர்கள். பிக் பாஸ் என்றாலே அதில் பரபரப்பிற்கும் சர்ச்சைக்கும் குறைவே இருந்ததில்லை. உலகநாயகன் கமல் தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் இரண்டாவது சீசன் நேற்று முன்தினம் பிரம்மாண்டமாக தொடங்கியது. இந்த நிலையில் முதல் நாளே நேற்றே ஒரு சர்ச்சை கிளம்பியிருக்கு. இன்னும் ஒரு 3 மாதத்திற்கு மேல் ரசிகர்கள் மத்தியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி தான் ஹாட் டாபிக். நேற்று நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் முதல் நாள் பல்வேறு போட்டியாளர்களும் கலந்து கொண்டனர். அதில் மக்களுக்கு பரிச்சயமான நபர்கள் என்றால் நடிகர் கபாலி என்னும் பொன்னம்பலத்தை கூறலாம். சினிமாவில் வில்லன் நடிகராக இருந்து இவர் தற்போது பிக் பாஸ் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்திருக்கார் என்றும் கூறலாம். பல ஆண்டுகளாக சினிமாவில் வில்லன் நடிகராக இருந்த இவருக்கு பல ரசிகர்களும் இருக்காங்க. இந்த நிலையில் நேற்று பிக் பாஸ் வீட்டில் இரண்டாவது போட்டியாளராக நுழைந்தார் நடிகர் பொன்னம்பலம். பிக் பாஸ் வீட்டினுள் சென்றதும் அவரை தொடர்ந்து நடிகர் மகத்தும் சென்றார். உள்ளே சென்ற பிறகு நடிகர் பொன்னம்பலம் சக போட்டியாளருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது நடிகர் மகத் அடுத்து வரப்போகும் போட்டியாளர் ஆணாக இருப்பாரா பெண்ணாக இருப்பாரா என்று கேட்டிருக்காரு. அதற்கு நடிகர் பொன்னம்பலம் ரெண்டும் கெட்டானா இருந்தா என்ன செய்வது என்று கூறியிருக்காரு. அவர் அப்படி கூறியது திருநங்கைகளை கிண்டல் செய்யும் வகையில் இருக்கிறது என்று சர்ச்சைகள் தொடங்க ஆரம்பித்து விட்டன. சமீபத்தில் நடிகர் கஸ்தூரி திருநங்கைகளை கிண்டல் செய்யும் வகையில் கூறிய கருத்தொன்று ஏற்கனவே சர்ச்சையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டியாளர்களுக்கு வாக்களிக்க பிக் பாஸ் ஓட் தமிழ் என்ற பக்கத்தில் சென்று வாக்களிக்கலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.